ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் ப்ரெஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து குரு மாதிரி இந்த ராசிக்கு 8ல் குரு இருந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த நகையை தொலைச்சது, பணத்தை லாக் பண்ணது, இது மாதிரிலாம் இருந்தது.
ம். ம்.
இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது பெரிய ரிலாக்ஸ் ஆகிறது இந்த துலாம் ராசி தான்.
ஸோ இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும் சார்?
குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுள் எல்லாமே இப்போ சிறப்பாக இருக்குது.
ம்.
திருச்செந்தூர் வழிபாடு, அதாவது குரு ஸ்தல வழிபாடு இருக்கிற அம்சம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
இந்த குரு வழிபாடுலேயே பார்த்தீங்கன்னா நீர்நிலை ஒட்டி இருக்கிறது, இல்லை மலை மேல் இருக்கிற குழந்தை வடிவத்தில் இருக்கிற கோயில்.
ம். இவர்கள் இந்த இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
சொத்து சம்மந்தப்பட்டதில் ஆல்ரெடி சொத்து எங்கேயோ வாங்கி போட்டிருக்காங்கன்னா போய் பார்க்கணும், யாராவது ஆக்குபை பண்ணிட்டாங்களா, இல்லை இந்த கம்பி வேலி போடணுமான்னு.
ஓகே. சார், அடுத்ததாக தனுசு ராசி. இவர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி ஒரு பலன் கிடைக்க போகுது?
பொருளாதார ரீதியாக கொடுக்க வேண்டிய பணங்கள், தனக்கு தொழில் ரீதியான இம்ப்ரூவ்மெண்ட்டு, வேலை மாற்றம், இடம் மாற்றம், இப்போ ஒரு இடத்துல இன்னொரு இடம் மாறி சக்ஸஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது.
ம்.
குலதெய்வ கோயிலுக்கு இப்போ போக வேண்டிய காலகட்டம்.
ம்.
அப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சு முதல்ல இருந்த நேர்த்திக்கடன்லாம் அடைக்கக்கூடிய காலகட்டம்.
இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னா என்னென்ன விஷயம்?
இவங்க மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொதுவாகவே மனைவி சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசிக்க வேண்டியது.
ம்.
லக்கி எண் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 8ஆம் நம்பர், 5, 6 இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ஓகே.
3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாள் மாறிட்டே இருக்கும் அந்த வக்ரனால.
ம்.
3ஆம் நம்பரும் பயன்படுத்திக்கலாம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் சிலையை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் சுபம் விஜய் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், சூப்பராக நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
இந்த அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து குரு மாதிரி இந்த ராசிக்கு 8ல் குரு இருந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த நகையை தொலைச்சது, பணத்தை லாக் பண்ணது, இது மாதிரிலாம் இருந்தது.
ம்.
இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது பெரிய ரிலாக்ஸ் ஆகிறது இந்த துலாம் ராசி தான்.
ஓகே.
ஃபேமிலி ரீதியாகவும் ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குது.
ம்.
குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் வந்தாச்சு. ரொம்ப ப்ராப்ளம் இருந்தது இந்த ராசிக்கு. அப்புறம் பொருளாதாரத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். இவன் 6ஆம் தேதி 8ல் பயணிச்சுட்டு இருக்கும்போது ஓவர் டைம் டியூட்டி, அதாவது தூங்க டைம் பத்தலை அந்த மாதிரி.
ஓகே.
ஃபஸ்ட்டு இவங்க நல்லா தூங்க போகிறாங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது, ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு.
ம்.
திருமணம் மட்டும் இல்லாமல் குழந்தை பிறப்புக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ம்.
இப்போ இவங்களுக்கு உடல் ரீதியாக தலையில் அடிபட்டது ஒரு சிலருக்கு, ரீசெண்டாக ஒரு சிலருக்கு தலையில் அடிபட்டுட்டே இருந்தது.
ஓகே.
அப்போ அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு.
ம்.
இப்போ இவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள், வீடு, பொதுவாக எலக்ட்ரிக் வாகனம் ஆர்வம், வண்டியில் எலக்ட்ரிக் வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, வீட்டில் அந்த ஃபர்னிச்சர் ஐட்டங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கு.
ம். ஓகே.
பொதுவாகவே பொருளாதார ரீதியாகவும் தன ரீதியாகவும் வெற்றி. வெளிநாடு ட்ரை பண்ணலாம்.
ம்.
இப்போ ரொம்ப நாளாக ஃபாரின் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்குமானா இப்போ கிடைக்கும்.
ஓ.
வெளிநாடு ட்ரை பண்ணலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் என்ட்ரு ஆகணும், அது சம்மந்தப்பட்டது, கலைத்துறையில் என்ட்ரு ஆகணும்னு இப்போ அவங்களுக்கு காலகட்டம் வந்திருக்கு.
ம். Okay sir. இவர்கள் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
ம் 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 இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னாலே என்னென்னா, பிஸ்னஸில் பார்ட்னர் போட்டு பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா பார்ட்னர் இவங்க ஏழாம் அதிபதியான செவ்வாய் வக்ரம் 3 ஒரே இடத்த சுற்றிட்டு இருக்க போகிறார், வருவார். அப்போ அன்சர்டனிட்டியானது.
ஓகே.
தனித்து செய்யும்போது சிறப்பாக இருக்குது. பார்ட்னர்ஷிப் போடும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கும். மிஸ்டேக் நடந்துடும், இல்லை அவருக்கு ஷேர் அதிகமாக போயிடும், இல்லை மியூச்சுவலாக விளைகிற மாதிரி ஆயிரும்.
ம்.
அதனால் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் கவனம். ரெண்டாவது லோன் பார்த்தீங்கன்னா தேவைன்னா தான் வாங்கணும்.
ஓகே.
இப்போ ஒரு லோன் கேட்டால் உடனே கொடுப்பாங்க, அதுக்காக வாங்கி வச்சு மட்டும் அதாவது தேவை, லோன் தேவையா அப்படின்னு.
ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸு இப்போ கிளவராக கையில் இருக்கிற காசை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, இல்லை ஏதோ ஒரு வீட்டில் கொடுத்து வைக்கிறது.
ம்.
இவங்க பண்ண வேண்டிய, இவங்ககிட்ட கையில் இருந்தால் காசு நிற்காது. இப்போ இவங்க என்ன பண்ணணும், அவங்க பார்ட்னர் கணவனாக இருந்தால் பெண்ணிடம், மனைவியாக இருந்தால் அவங்க ஒய்ஃப்கிட்ட அப்படி மாற்றி கொடுத்து அவங்க கையில் கொடுத்துடணும்.
ஓகே. ம்.
இவங்க வச்சா செலவாயிரும். ம்
ஓகே சார். ஸோ இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும் சார்?
ம் ம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கிற கடவுள்கள் எல்லாமே இப்போ சிறப்பாக இருக்குது.
ம். ஓகே.
குழந்தை வடிவத்தில் இப்போ திருச்செந்தூர் வழிபாடு, அதாவது குரு ஸ்தல வழிபாடு இருக்கிற அம்சம் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
இதில் இந்த குரு வழிபாடுலேயே பார்த்தீங்கன்னா நீர்நிலை ஒட்டி இருக்கிறது, இல்லை மலை மேல் இருக்கிற குழந்தை வடிவத்தில் இருக்கிற கோயில், இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ம். ஓகே.
ம் லக்கி எண் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5, 6, 8 இந்த எண்கள் ரொம்ப நல்லாயிருக்கு இப்போ.
இவர்களுக்கான லக்கி என்னென்ன? ம். ம்.
ம்
ஓகே சார். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி.
ம்
இவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி ஒரு பலன் கிடைக்க போகுது?
ம் குரு வக்ர பயிற்சி இவருக்கு ராசிக்கு 7ல தான் பார்த்துட்ருக்கார். இவருக்கு என்னென்னா ஆல்ரெடி என்னென்ன சுப பலன்கள் நடந்துட்டுருக்கோ அதை இன்னும் கொஞ்சம் வீரியமாக கொடுக்க போகிறாருன்னு தான் சொல்ல போகிறேன்.
ம்.
அப்போ இவங்களுக்கு உறுதியாக நடக்கும். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு திருமண யோக காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு இந்த ராசிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா திருமண யோகம் வந்தாச்சு. சனியோட பார்வையும் வந்து குருவோட பார்வையும் இருந்தனால திருமணத்தை உறுதியற்ற தன்மையாக இருந்தது.
ஓகே.
திருமண காலகட்டம் ஃபஸ்ட்டு திருமணம்.
ம்.
இதில் ஒரு சில இரண்டாவது திருமணம், அது ஏன்னா 9ஆம் இடம் பாதகம், அவர் லக்னத்தில் நீச்சம் பெற்றிருக்கு, தந்தையின் உடல்நிலை வலுப்படுது, இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் இது.
ஓகே. ம்.
இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ டாக்குமெண்டேஷன் வேலையே மாறி மாறி நடந்துகிட்ருக்கோம். இந்த பத்திரம் திருத்து பத்திரமா இருக்கலாம், டாக்குமெண்டேஷனை திருப்பி ரீவேல்யூ பண்ணி திருப்பி மாற்றி வைக்கிறது, அந்த ஆதாரு பேன் இதெல்லாம் அந்த ஃபோன் நம்பர் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்டேஷன் வேலையாகவே வர மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
இப்போ பண்ணால் நடக்கும்.
ஓகே.
நிறைய பேர்த்துக்கு முதல்ல எத்தனையோ ட்ரை பண்ணி கூட நடக்காமல் இருக்கும்.
ம்.
ஒரு என்ன சொல்றது, ரேஷன் கார்டை தொலைச்சிட்டு வாங்க முடியாமல் தவிப்பாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் இப்போ ட்ரை பண்ணால் உறுதியாக கிடச்சிரும்.
கண்டிப்பா. ம்.
அது இவங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸு. இவங்களுக்கு குழந்தை வகையில் ரொம்ப இதாக இருக்குது. இவங்க குழந்தைகள் பெருமைப்படுறத அந்த இதை இவங்க பார்க்க போகிறாங்க.
ம்.
அவங்க மூலம் இவங்க பெனிஃபிட் அடைய போகிறாங்க.
ஓகே. ம்.
குறிப்பாக இந்த டீச்சரு, இந்த வக்கீல், லாயரு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த நேரத்தில்.
ம். ம். ஓகே. ஸோ இவர்கள் இந்த இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
இவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பெண் பெண் சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி விஷயத்தில் டீல் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். இது இவங்களோட சக்ஸஸ்ஸு மற்ற பார்ட்னர் மற்றவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம்.
இப்போ கூட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இவங்க நல்லபடியாகவே பண்ணியிருந்தா கூட இவங்க பண்ணியிருப்பாங்க, ரெப்யூட்டேஷன் வேற ஒருத்தருக்கு கிடைக்கும்.
ஓகே.
மேலதிகாரிகளுக்கு சரியாக கன்வே ஆகாத மாதிரி இருக்கும். அப்போ அந்த கன்வே ஆகிறதுக்கு உண்டான வழிவகைகள் என்ன, அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
அப்புறம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த சொத்து சம்மந்தப்பட்டதில் ஆல்ரெடி சொத்து எங்கேயோ வாங்கி போட்டிருக்காங்கன்னா போய் பார்க்கணும்.
ஓகே.
யாராவது ஆக்குபை பண்ணிட்டாங்களா, இல்லை இந்த கம்பி வேலி போடணுமான்னு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது சொத்து ஆக்குபை பண்ணுறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி.
ம்.
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.
ம். ஓகே. ஸோ இவர்களுக்கான லக்கி எண் என்ன சார்?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே. சார், அடுத்ததாக தனுசு ராசி.
ம்
இவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி ஒரு பலன் கிடைக்க போகுது?
உறுதியாக பார்த்தீங்கன்னா இவர் ராசி அதிபதி 6ல் வக்ரம் பெற்றுட்டு இருந்தார்.
ம்.
இப்போ வக்ரம் பெற்று 5ஆம் இடத்துக்கு நோக்கி வரும்போது இது ரொம்ப சிறப்பான காலகட்டம்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டுவாகவே பொருளாதார ரீதியாக கொடுக்க வேண்டிய பணங்கள், தனக்கு தொழில் ரீதியான இம்ப்ரூவ்மெண்ட்டு, ப்ரொமோஷன் சொல்லுவேன். இந்த ஒரு படிநிலை மேலே போகுது.
ஓகே.
இதில் மாறுதல் உண்டு.
ம்.
வேலை மாற்றம், இடம் மாற்றம், இப்போ ஒரு இடத்துல இன்னொரு இடம் மாறி சக்ஸஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. அப்போ பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு. குடும்ப ரீதியாக இருந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில யாரோ ஒருத்தர் வெளிநாடு போயிருந்திருப்பாங்க, இல்லை வேறு இடத்துல பிரிஞ்சிருப்பாங்க.
ம்.
பிரிந்தவர்கள் ஒன்று சேருது. அது தொழில் சுபப்பிரிவு தான்.
ம்.
இவங்க ஒரு சுபப்பிரிவாக இருக்குது. அந்த மாதிரி இவங்க குழந்தைகளுக்கு நல்ல ஸ்கூல் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைக்கும்.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு இந்த பிரச்சனையே என்னவாக இருந்திருக்கும், நல்ல காலேஜ் இருக்குமா, நல்ல ஸ்கூல்.
ம்.
அந்த தனுசு ராசிக்காரங்களாவே இருந்தால் கூட ஒரு அவங்க பொசிஷனை தக்க வைக்கிறதுக்கு இப்போ காலகட்டம் வந்தாச்சு.
ம்.
அப்போ உறுதியாக இருக்கலாம். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த சொத்துக்கள் விற்க முடியாத சொத்துக்கள் விற்கக்கூடிய காலகட்டம்.
ம்.
நிறைய பேர் சொத்தை வச்சுக்கிட்டு நல்ல ரேட்டு போகாமல் இருப்பாங்க.
ஓகே.
விற்க முடியாத சொத்துக்களை விற்கக்கூடிய காலகட்டம். பிஸ்னஸில் அடுத்து எக்ஸ்பேன்ஷன் பண்ண சொல்லுவேன்.
ம். ம்.
ஏன்னா இவங்களுக்கு குரு பார்வை இல்லாத இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி பிஸ்னஸ் போயிட்டுருக்கு, இன்னொரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணக்கூடியது. இந்த கமிஷன் வகையில் வருமானம், கீழே இருக்கிற வேலையாட்கள் சரியாக வேலை செஞ்சு இவங்களுக்கு மேன்மைப்படுத்தி கொடுக்க போகிறாங்க.
ஓகே. ஓகே. ஸோ இந்தந்த விஷயங்கள்ல இந்த தனுசு ராசி நேயர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
ம் ம் உங்களுக்கு பொதுவாக கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, உடல் எடை சம்மந்தப்பட்டு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம்.
உடல் அதிகரிச்சும் கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஷூட்டப் ஆகும்போது இப்போ இந்த வீடு வச்சு லோன் வாங்கினவங்க, இந்த நகையை அடகு வச்சு லோன் வாங்கினவங்க, திருப்பி திருப்பி மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சிலர் இருக்கும்.
ம். ம். ம்.
அதை திருப்பறதுக்குண்டான காலகட்டம் இருக்குது. இப்போ அதை கரெக்டாக எடுத்துடணும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா என்ன திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டு கடன் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
ம்.
இப்போ சரியாக அதை பயன்படுத்தி கடனை குறைக்கிறது தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாகவே போகும்.
ஓகே.
இந்த கடனை குறைக்க தவறிடக்கூடாது இந்த நேரம்.
ஓகே சார், இவர்களுக்கான லக்கி என்ன என்ன சார்?
லக்கி எண் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இதாக இருக்குது. இதில் அப்பப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் பயன்படுத்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ஓகே சார், இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன சார்?
இவங்க வழிபாடு வேணால் காவல் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்குது.
ம்.
இந்த கருப்பராயனாக இருக்கலாம், என்ன எல்லா காவல் தெய்வம் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கு. அதோட இவருக்கு முருகன் சம்மந்தப்பட்ட வழிபாடு சூப்பர்.
ஓகே சார்,
முருகரில் பார்த்தீங்கன்னா கூட மலை மேல் முருகனாக இருக்கலாம், சுப்பிரமணியன் பேர் வர முருகனாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக மகரம் ராசி. இவர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி ஒரு பலன் கிடைக்க போகுது?
குரு வக்ர பயிற்சி முதல்ல பார்த்தீங்கன்னா இவங்க ராசி அதிபதி இவர் ராசியை நோக்கி வருகிறார்.
ம்.
அப்போ ராசியை நோக்கி வரும்பொழுது இவர் குரு பார்வையும் இவருக்கு ரெண்டுமே சிறப்பு தான்.
ம்.
அப்போ இவங்களுக்கு இந்த டாக்குமெண்டேஷன் வேலை, வெளிநாட்டு வேலை, பொருள், அதாவது ஒரு தொழில் ரீதியாக ஒரு படிநிலை உயர்வு. இதில் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்.
ஓகே.
ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அதை மெட்டீரியலைஸ் பண்ண முடியும், ப்ராஃபிட் எடுக்க முடியாமல் தவிச்சவங்களாம் ப்ராஃபிட் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள்.
ம். ஓகே.
அப்போ இந்த ப்ராஃபிட்டு உறுதியாக உண்டு. இதில் இவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம், ரொம்ப நாளாக ஒரு சிலர் குழந்தை பாக்கியம் இல்லை, வெளிநாட்டில் இருந்தோம் இங்கே இருக்கோம் அப்படின்னு மாறி மாறி கன்ஃபியூஷன் இருந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்.
பெற்றோரிடம் இருந்தால், பெற்றோர் இல்லை உறவினர்கள் இருந்த மன வருத்தங்கள் குறையும்.
ம். ம்.
இவங்க ஏன்னா ரெண்டாம் அதிபதி சனியே இவங்க ராசியை நோக்கி வந்துட்டுருக்கு. இப்போ குடும்ப உறவுகளில் மன இதாக இருக்குது, தைரிய வீரியஸ்தானம் அதிகரிக்க போகுது.
ஓகே.
இப்போ கம்யூனிகேஷன் வகையில் பெனிஃபிட்டு, பொருளாதார ரீதியாக மட்டும் இல்லாமல் இடமாற்றங்கள், சின்ன சின்ன இடமாற்றம் இருக்குது. ஊரில் ஒரு ஊர் விட்டு இன்னொரு வர்றது.
ம்.
அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவுக்கு வர போகிறாங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா?
ம். ஓகே.
இப்போ வேறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்க இங்கே அப்புறம் அந்த மாற்றம் உண்டு.
ம்.
குலதெய்வ கோயிலுக்கு இப்போ போக வேண்டிய காலகட்டம்.
ம்.
அப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சு முதல்ல இருந்த நேர்த்திக்கடன்லாம் அடைக்கக்கூடிய காலகட்டம்.
ஓகே.
பொதுவாகவே நிறைய நேர்த்திக்கடன் பண்ணியிருப்பாங்க, அடைக்க முடியாமல் இருக்கும்.
ம்.
இப்போ பண்ணலாம்.
ம்.
சபரிமலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுக்கு இந்த நேரத்தில்.
ம். Okay sir. So இவர்களுக்கு இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னா என்னென்ன விஷயம்?
இவங்களுக்கு இப்போ கவனமாக இருக்க வேண்டியதுன்னா இவங்க மனைவி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொதுவாகவே மனைவி சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசிக்க வேண்டியது.
ம். ம்.
இப்போ ஆண்னாலும் சொல்கிறேன், இதே பெண்ணாக இருந்தால் அதை கணவர் சம்மந்தப்பட்ட அந்த உறவு, அது பார்ட்னரோட இது, அந்த உறவு, அந்த கணவரோட பிரச்சனை இல்லை, அது உறவு வகையில் இவரை பற்றி தப்பாகவோ ஒரு அதை ஒரு கண் திருஷ்டி வர்ற மாதிரி காலகட்டம்.
கணவனோட. ம். ம். ஓகே. ம்.
இவரோட வளர்ச்சியை இப்போ பெரிய லெவலில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இப்போ இந்த திருஷ்டி வர தோஷங்கள் வருகிற வாய்ப்பு உண்டு. ஒரு சில பாதித்தவருக்கு செய்வினை சம்மந்தப்பட்ட சொல்கிறேன். அப்போ இந்த தோஷங்கள் ஏற்படுகிற காலகட்டத்தினால இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம்.
ம்.
குருபார்வை இருக்கிறனால பெரிய பயம் இல்லை, இருந்தாலும் உங்களோட வளர்ச்சி பொருளாதாரத்தை வெளியே சொல்ல வேண்டாம்.
ம். Okay sir. Sir, இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பை தரும்?
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே குரு அம்சம், குழந்தை உள்ள குழந்தை வடிவம், குரு அம்சம் இருக்கிற கோயில் நல்லா இருக்குது.
ம். ம்.
இதில் பொதுவாகவே எந்த கடவுள் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சந்தன காப்பு பண்ணுவாங்க.
ஓகே.
சந்தன அபிஷேகம் பண்ணிக்கிட்டாலே போதும். இவங்களுக்கு கடவுள் வழிபாடு அந்த அதை விட சந்தன அபிஷேகம் பண்ணால் சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
இவங்களுக்கு வருகிற அத்தனை தடையும் விலகுது.
ஓகே. இவர்களுக்கான லக்கி எண் என்ன?
லக்கி எண் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 8ஆம் நம்பர், 5, 6 இதெல்லாம் இப்போ இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு.
ம். ஓகே.
3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அது கொஞ்ச நாள் மாறிட்டே இருக்கும் அந்த வக்ரனால.
ம்.
3ஆம் நம்பரும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
ம் ம் ம்
ஸோ அடுத்ததாக கும்பம் ராசி. இவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி ஒரு பலன் கிடைக்க போகுது?
ம் கும்பராசிக்கு ஃபஸ்ட்டு குரு வக்ர பயிற்சி ரொம்ப இதாக இருக்குது. 2ஆம் அதிபதி 4ல் வக்ரம் பெறுறார்.
ம்.
ஃபஸ்ட்டு பொருளாதார ரீதியாக தான் நல்ல வெற்றி, பொருளாதார ரீதியாக வெற்றி.
ஓகே.
அப்போ வருகின்ற பணம், தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட்டு, தாயின் உடல்நிலை அனைத்தும் சீராகுது.
ம்.
இத்தனை நாளாக இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடுவுகள் வந்தாச்சு.
ம்.
ஆல்ரெடி இருக்கிற அருகில் இன்னொரு வீடு வாங்குவாங்க. இப்போ ஆல்ரெடி ஒரு சொத்து இருக்குன்னா பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறது.
ஓகே. ம்.
இப்போ வாடகைக்கு போன வீட்டை சொந்தமாக்கக்கூடிய காலகட்டம்.
ம்.
அதுக்காக எல்லாத்துக்குமே ஒரு சில ஜாதக அமைப்பு காட்டுது. இந்த ஒத்திகைக்கு எடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு அந்த கொஞ்ச நாள் குத்தகைக்கு எடுப்பாங்கம்பாங்க இல்லையா, குத்தகைக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ஓகே.
ஒரு சில குத்தகைக்கு ட்ரை பண்ணால் அப்போ வீடு, இடம் இந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு திருமண வாய்ப்பு வருது. ஏன்னா இவங்களுக்கு ராசி ரொம்ப நாளாக திருமணம் ஜென்ம சனினால் திருமண தடையாகவே இருந்தது.
ஓகே. ம்.
இவங்க ராசிக்கு 2ல் கேதுவும் இருந்தது. அப்போ ராகு கேது பரிகாரம் ஒன்று பண்ணிவிட்டு திருமண தடை விலகிற காலகட்டம்.
ம்.
ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்தது, விட்டு போனது. உறவுல திருமணத்துக்கு வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
உறவுல திருமணம், இதில் இந்த காதல் கல்யாணம் அதுதான் இப்போ இவங்களுக்கு நிறைய ராசிக்கு இந்த இதுக்கு காதல் கல்யாணம் கைகூடுமான்னு தான் அதிக கேள்வி வந்தது.
ஓகே.
வேற காதல் கல்யாணம் கூடுற காலகட்டம்
ஓகே. ஸோ அப்போ கும்பராசிக்கு வந்து காதல் கல்யாணம் சீக்கிரமாக கை கொடுக்கும்.
வரப்போகுது.
ஓகே. ஸோ இவர்கள் இந்தந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
ம் ம் இவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதுன்னா வேலையாட்கள், பிஸ்னஸில் வேலையாட்கள் சரியான வேலையாட்கள் போடுறது தான் ரொம்ப முக்கியம்.
ம்.
இவங்க வேலையாட்கள் இல்லாமல் இவங்களே பண்ணுறேன் எல்லாமே இவங்களே பண்ணி பண்ணி உடலையும் கெடுத்து தொழிலையும் கெடுத்துக்க காலகட்டம்.
ம்.
அப்போ இந்த காலகட்டத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வருது.
ம்.
அதுக்குண்டான வேலை, பொருளாதாரம் கையில் வச்சுக்கணும்.
ஓகே.
கையில் இருக்கும்போது காசை இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா இதுலேயே கொண்டு போய் டக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த மணி ஃப்ளோட்டிங் இருக்காது.
ம்.
இப்போ திருப்பி அதுக்காக போய் கடன் வாங்குறது.
ஓகே.
அப்போ கையில் இருக்கிற காசை கொஞ்ச நாள் வச்சு இது என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு அப்புறம்தான் பணத்தை ஏதோ ஒன்று பண்ணணும். அப்படின்னா கடன் அடைச்சிடணும்.
ம்.
இந்த கடனும் அடைக்காமல் வேறு ஏதோ ஒரு செலவு இனங்கள் பண்ணிட்டு பண்ணுறது. இவங்களுக்கு இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிலர்லாம் வந்து கேட்பாங்க, 1 லட்ச ரூபா கொடுத்தா 8 வட்டு கொடுக்குறேன்.
ம்.
ஒரு அதாவது ஏமாத்துற ஆட்கள் நிறைய பேர் இப்போ வரக்கூடிய காலகட்டம்.
ஓகே.
இதில் மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா கையில் காசு இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு, அது மாதிரி வருவாங்க, கவனமாக இருக்கணும்.
ம். ம். ஓகே. ஸோ இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன?
இவருக்கு பார்த்தீங்கன்னா முருகன் சம்மந்தப்பட்ட வழிபாடு. அது முருகன் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா இவர் தனித்த முருகன், கணவன் மனைவி அந்த மாதிரி தனித்த முருகர் வழிபாடு நல்லா இருக்கு இவங்களுக்கு.
ம். ஓகே. ஓகே. ஸோ இவர்களுக்கு எந்த லக்கி எண் ரொம்ப சிறப்பாக இருக்கும்?
ரொம்ப லக்கி எண் பார்த்தீங்கன்னா 8, 5, 6 ரொம்ப இது நல்லா இருக்குது.
ம்.
3ஆம் நம்பர், அப்புறம் இன்னொரு நம்பர் 4ஆம் நம்பர் ராகுவோட அம்சம், அதுவும் நல்லா இருக்கு உங்களுக்கு.
ம். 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 ஓகே.
பொருளாதாரத்துக்கு 4 தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்.
Okay sir.
ம் ம்
இறுதியாக மீனம் ராசி. இதுல இவர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியில எப்படி ஒரு பலன் கிடைக்கும்?
ம் குரு வக்ர பெயர்ச்சி இவங்களுக்கு ஆல்ரெடி இந்த ராகுவோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
இது நிறைய மைண்டு ஸ்ட்ரெஸ் இருந்த ராசியில் இந்த மிதுன ராசி முடிவெடுக்க முடியாமல் அந்த மாதிரி இது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையான காலகட்டம்.
ஓகே. ம். ம்.
இப்போ ஒரு தொழில் ரீதியாகவோ வீடு மாற்றுறது இல்லை ஒரு ஊரை விட்டே மாறுறது மாதிரி ஒரு இடமாற்றம் இருக்குது.
ம்.
சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குற காலகட்டம். அப்போ இடமாற்றத்தின் மூலம் வளர்ச்சி, தொழிலோ வீடியோ தைரியமாக இறங்கி செய்ய வேண்டிய காலகட்டம்.
ஓகே. ம்.
இந்த நேரத்தில் தான் சொகுசாக இருக்கும், சேஃபாக இருக்கும்னு பார்க்காம ஒரு லைஃபே ட்ரெண்டிங் இதிலிருந்து ஒரு 10 வருஷத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்.
ம். ஓகே.
ஏன்னா இவங்க ராசி அதிபதி இவங்க ராசியை நோக்கி வருகிற காலகட்டத்தினால அப்போ இவங்களுக்கு கிடைக்கிற சாதகங்களை கிளவராக பயன்படுத்திக்க வேண்டிய காலம் ஃபஸ்ட்டு.
ம். ம்.
இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்த்திங்கன்னா தந்தை உறவு வகையிலிருந்து ஒரு பொருளாதார இது கிடைக்கிது.
ம்.
தொலைதூரத்துலேருந்து பணம் வருது.
ஓகே.
நம்ம பணம் பார்த்திங்கன்னா கையில் இருக்கிற தொலைதூரத்துலேருந்து பணம் வருது. இவங்களுக்கு இந்த இடம் வீடு இப்போ கொஞ்சம் தேவையான்னு பார்க்கணும்.
ம்.
அதில் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வண்டி வாகனம் அது தேவையில்லை.
ம்.
இவங்க செலவு பண்ண வேண்டியது இவங்க குடும்பத்துக்கு, குழந்தைகளின் படிப்புக்கு, ஹெல்த் வைஸுக்கு பணத்தை எடுத்து வைக்கிறது.
ஓகே.
இதுதான். இந்த மாதிரி பணத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
ஓகே.
கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம். கடன் அடைக்க வழிவகையில் வந்தாச்சு.
ம்.
இப்போ முதல்ல கடன் அடைச்சு நல்ல பேர் வாங்கிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி காலகட்டம் அது.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ இந்த மீனம் ராசிகள் இந்தந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்?
இவங்க கவனமாக இருக்க வேண்டியதுன்னா அந்த வேலை கிடைச்சிரும்.
ம்.
இந்த நெகோசியேஷன் பாயிண்ட்னு ஒன்று இருக்குது.
ம்.
இவங்க தகுதி அதாவது சம்பளத்தோடு அதிக வேலை செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது.
ம்.
அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
இதுங்களுக்கு கால்லாம் பிரச்சனை, இந்த மூட்டு வலி, கை கால் வலி, இதுவும் கொஞ்சம் நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வர மாதிரி இருக்குது.
ஓகே. ம்.
இதை ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே சரி பண்ண வேண்டியிருக்கு. இல்லை எண்ணெய் சம்மந்தப்பட்ட வகையில் சரி பண்ணிக்கணும்.
ம்.
இதில் இவங்க தாயின் உடல்நிலையை கண்டுக்காம விட்டுறக்கூடாது.
ஓகே. ஓகே.
தாய் சம்மந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் சொல்லலாம். அந்த தாயின் உடல் உபாதைகளை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது.
ம்.
அப்போ இது மட்டும் பார்த்துட்டா போதும்.
ஓகே. ஸோ இவர்களுக்கு எந்த கடவுளுடைய வழிபாடு சிறப்பாக இருக்கும்?
இவங்களுக்கு மகாலட்சுமி அம்சம், லட்சுமி கடாட்சம், லக்ஷ்மியோட மந்திரங்கள் கேட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
இது சக்ஸஸும் கொடுக்குது.
ஓகே. ஸோ இவர்களுக்கான லக்கி எண் என்ன?
இவங்களுக்கு லக்கி எண் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், அதுக்கப்புறம் 9.
ம்.
இது நல்லாயிருக்கு.
ஓகே. Okay sir. So இந்த வருகிற குரு வக்ர பெயர்ச்சி ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் பாசிட்டிவ் கொடுக்க போகிறாரு, என்னென்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் முழு விவரமா எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
கவனமாக இருக்கணும்.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி.